அன்புக்குரிய சகோதரர்களே, சில தினங்களுக்கு முன்னாடி இந்த NTPC மத்திய அரசாங்கத்துடைய அந்த வேலை ரயில்வே துறையில அதற்கு ஆள் எப்படின்னா போன வருஷம் அக்டோபர் நவம்பர்ல அறிவிப்பு கொடுத்து அதை ஆம வேகத்துல எது செஞ்சாலும் அப்படி தானே செய்வாங்க, சிறுக சிறுக எடுத்திருக்காங்க. இந்த அறிவிப்பு கொடுத்தது, அந்த அறிவிப்பை கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. வேலை வாய்ப்புக்கு எத்தனை பேர், ஒரு எத்தனை பேருன்னு சில சமயங்கள் அறிவிப்பு விடுவாங்க. இதுக்கு அறிவிப்பு விடலை. ஆனா 1,21,00,000 பேர் அதற்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. வேலைக்கு அந்த தேர்வுல வந்தவங்க எத்தனை பேர் தெரியுமா? 11,588. அதாவது 11,000 பேர் தான் வேணும். அதிகமாக ஒரு 500 பேரை எடுத்துக்கிட்டாங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, 63 லட்சம் பேர் 12ஆம் வகுப்பு படித்தவங்க, மிச்சம் வந்து 58 லட்சம் பேர் டிகிரி. எல்லாருமே ஏறக்குறைய எனது பட்டதாரிகள். இந்த வேலைக்கு என்னெல்லாம் செய்யணும்னா என்னெல்லாம் தேவைன்னு பாருங்க. கிளர்க்கு, அந்த மாஸ்டரு, அக்கௌண்ட், பல செக்ஷனை ஆள் எடுத்திருக்காங்க. ஆள் எடுக்கச்சில படிச்சிருந்தால் மட்டும் போதாது, டச்சு தட்டு இந்த சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு அது கீழே நிறைய எவ்வளவு போடுறான் பாருங்க. ஒரு இதை தெரிஞ்சுக்கிட்டு திறமையை வளர்க்கக்கூடாதான், நிறைய திறமை வேணும். எல்லா இடத்துக்குமே வேலைக்கு வந்து நிறைய தெரியுதா அப்படிங்கிறத பார்க்குறான். அப்போ அவனுக்கு என்னெல்லாம் வேணுமா, அதுல என்னெல்லாம் போட்டிருக்குன்னா டச்சு தட்டை உபயோகப்படுத்த அந்த சிஸ்டம் தெரியணும், டைப் அடிக்கணும், அது போக சில விஷயங்கள் தெரியணும்னு சொல்லி ஒரு 3 வகையா போட்டிருக்கான். அப்ப சும்மா ஒரு டிகிரியை முடித்தால் மட்டும் கிடைத்து விடாது, மேற்கொண்டு சின்ன சின்ன வகைகளையும் தெரிந்து கொள்ளணும். இதுல ஒரு கேவலம் என்னன்னா, இதுல 11,000 சில்லற பேருக்கு வேலை, மிச்ச பேர்லாம் படித்தவர்கள் எவ்வளவு பேர், இவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்காங்க. அவன் நிலைமை. இதுல போய் இப்போ சண்டை வேற நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து எவ்வளவு பாதிப்பு வரும்னு சொல்லி ஈரான் வந்து ஒரு பட்டியலே போட்டிருக்கான். அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அப்போ 1 கோடி பேருக்கு வேலை கொடுக்குவேன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் அந்த வாக்குறுதி கொடுத்து அதையும் என்ன செய்யல, கடைபிடிக்கல. பல பேர் படித்தவர்கள் வந்து குப்பல்ற முனிசிபாலிட்டி வேலை கூட செய்யறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நிலைமைகள் போய் கொண்டு இருக்குங்கிறது எவ்வளவு சோகமா இருக்கு பாருங்க. படித்தவன் பூரா 58 லட்சம் பெரிய பட்டதாரி, பட்டதாரிக்கு என்ன செய்யல, வேலை இல்லாம இருக்கிறாங்க, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க. அதனால கடந்த ஆண்டுல பாகிஸ்தான்ல ஒரு 2 லட்சம் பேர் வெளிநாட்டுல போய் கிடக்காங்க. போனவன் போனவன் தான், எல்லாம் அந்த 3 மாசம் விசால. இந்தியால இருந்து அதுக்கு நிகரா போய் கிடக்குறாங்க. வேலை இல்லை, கஷ்டம். அப்ப வேலையில இருக்கிறவங்க என்ன செஞ்சிடக்கூடாது, வேலையை எந்த காரணத்தை கொண்டு விட்டுறவே கூடாது. அதுல வந்து ஒரு திறமையை என்ன செய்யணும், வளர்த்து கொள்ளணும். ஒரு பொட்டை பிள்ளைய படிக்க வைக்கிறேன்னு வைங்களேன், அந்த படிச்சு வச்சோடனே இந்த டைப்பிங் படிச்சு கொடுக்கணும், சிஸ்டம் படிச்சு கொடுக்கணும், தையல் மிஷின் வேலையை கூட விடக்கூடாது. ஏன் தெரியுமா? எல்லாமே சப்போர்ட் பண்ணும். படித்தவர்களை வந்து மேலை நாடு அரபு நாடுக்கு ஆள் வேலைக்கு எடுக்கச்சுல படித்திருக்கிறாரா மட்டும் பார்க்கல, வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்கலாம். ஏன்னா அந்த சம்பளம் மிச்சம்ல அவனுக்கு.
சரி, அவனுக்கு அவரே டிரைவர் ஆக்கிடுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த படித்தால் மட்டும் போதாது, இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் காட்டணும். காட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த வேலையில என்ன செய்யறான், வைக்கிறோம். ஒரு தாய வந்து இமாமத்தை பணிக்கு சேர்ந்தா கூட இமாமத்தை செய்யணும், வாங்குன்னு சொல்லணும், முடிஞ்சா பயானம் பண்ணணும், சிஸ்டம் தெரியுமான்னு கேட்பாங்க. ஏன்னா எல்லா வேலைகளும் தெரிஞ்சாதான் அவங்களுக்கும் வசதியா இருக்கும். அப்ப வேலைகள் வந்து இது எதற்குன்னா நாட்டு நிலைமை அதெல்லாம் பாதாளத்துல இருக்கு கேவலமா, அது ஒரு தகவல். ரெண்டாவது என்னன்னு கேட்டா திறமைகளை வந்து படித்தாலும் கூட கொஞ்சம் வளர்த்து கொள்ளணும். எக்ஸ்ட்ராவா என்ன செய்யணும், சின்ன சின்னதை கூட என்ன செய்யலாம், வளர்த்து வைத்திருந்தால் அது அவங்களுக்கு என்ன செய்யும், கை கொடுக்கும் என்பதை ஒரு தகவலுக்காக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.